சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, ஆடித்திங்கள் ஒன்றாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை பதினேழு புதன்கிழமை பதினோராம் வளர்பிறை மாலை ஏழரை மணி வரை. அனுசம் விண்மீன் நாளை அதிகாலை மூணு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எண்பத்தி ஓராவது அதிகாரம் பழைமை, எட்நூத்தி ஓராவது குரட்பா. பழைமை எனப்படுவது யாதெனின் யாதும் கிழமையை கீழ்ந்திடா நட்பு. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு, திருந்து தேவன்குடி, மூன்றாம் திருமுறை. மருந்து வேண்டில் இவை மந்திரங்கள் இவை புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை திருந்து தேவன்குடி தேவதேவைதிய அருந்தவத்தோர் தொழும் அடிகள் வேடங்களே. புதன்கிழமை திருவெண்காடு, ஐந்தாம் திருமுறை. பண்காட்டி வடியாயதன்பத்தற்கு கண்காட்டிக் கண்ணில் நின்ற மணியொக்கும் பெண்காட்டிப் பிறை சென்னி வைத்தான் திருவெண்காட்டை அடைந்து உய் மட நெஞ்சமே. குலச்சிறை நாயனார், பூசலார் நாயனார், வான்மீக நாயனார், கீரண மருதாசல சுவாமிகள், நாதமுனிகள், உளுந்தூர் சங்கரலிங்க சுவாமிகள், காஞ்சி சந்திரசேகர சரஸ்வதியார், முதல் ஞானியார், வரவை மௌனானந்த சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவிடைமருதூர், திரு ஒற்றியூர், நீடூர், திருப்புணவாயில் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய பனை வடிவ அனுசம் விண்மீன் ஏழாம் திருமுறை. பூர்வதோர் விடையொன்றுடையானை உள்நுதல் தனிக்கண்ணுதலானை காரதார் கரை மாமிடற்றானை கருதலார் புறமூன்று மெரித்தானை நீரில் வாழை வராள் குதி கொள்ளும் நிறைவுணல்களனிச் செல்வ நீடூர் பாருளார் பரவித்தொழ நின்ற பரமனைப் பணியாவிடலாமே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமையின் தொற்றியதிதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர்.
ஆதீன புணவல் வைராக்கிய சதகம் முப்பத்தி ஒன்று. மறைத்தலும் நினைத்தலும் செய்யும் மாணவம் மாயை நின்றவை தம்மை துரத்தலே ராப்பகல் அகழ் வீடு எனச் சொல்பவர் அத்துறவு எய்த குறித்திரள் வரபக்தி நாணத்தினால் கூடும் மற்றவை நெஞ்சே நிறுத்த பத்தி நம் செயல் அறி ஆறில் நாமறில் நின்ற மற்றொன்று ஆமே. கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. மணியும் பொன்னும் உலகியலின் வாழ்வும் பெரிதென்றமைகின்ற பிணியால் வருந்தும் உலகின் இடை பீடார் சாந்தலிங்க குரு அணியாம் குடநீராட்டு முதல் அனைத்தும் தமிழால் செய்கின்ற துணிவும் பணிவும் தந்து அடியார் தொடர்பும் தந்தே எனையாண்டாய் என ஓதி துதித்து வணங்கி உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.